Praise the Lord. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். பரிசுத்த யோவான் சுவிசேஷ புத்தகம் முதல் அதிகாரம் பதினாலாவது வசனம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் நமக்கு அழகான ஒரு வார்த்தையை வச்சிருக்கிறார். அவர் சொல்றார் பாருங்க, அவர் நமக்கு அற்புதமான ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக பிதா நமக்காக இரட்சகர் அனுப்பி வைத்தார். அந்த வார்த்தை மாம்சமாக மாறுகிறதுன்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த அதிகாரத்தில் முதல் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. அந்த வார்த்தை மாம்சமாக மாறுகிறது. மாம்சமாக மாறி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். ஆண்டவர் நமக்குள்ளே இருக்கிறார் என்பதை நாம் எப்படி அறிந்து கொள்கிறோம் அப்படின்னா, கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். நேற்று தினம் ரட்சிக்கப்பட்டோம், இன்னைக்கு திருப்பி ரட்சிக்கப்படுறோம். இன்னைக்கு மறுபடியும் ஆண்டவருக்காக நம்ம ஒப்பு கொடுக்கிறோம். இந்த உலகம் நம்மை தொடாதபடிக்கு, உலகத்துடைய கிரிகள் நம்மை தொடாதபடிக்கு நமக்கு அந்த ரட்சிப்பை பாதுகாப்பது சத்திய வசனம். அந்த சத்திய வசனம் நமக்குள்ளே கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு கோர்ட்டில் போய் நின்ன உடனே அங்கே இருக்கிறவங்கள, அந்த சாட்சி சொல்கிறவங்கள கேட்பாங்க, நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு எதுவும் இல்லை அப்படின்னு அழகாக போய் சொல்லுவாங்க. கல்யாணத்தப்போ ஊழியக்காரர்களுக்கு முன்னாடி பெண்ணும் மாப்பிள்ளையும் என்ன சொல்லுவாங்கன்னா, வாழ்விலும் தாழ்விலும் இன்பத்திலும் துன்பத்திலையும் கஷ்டத்திலும் நஷ்டத்திலையும் மரணம் நம்மை பிரிக்க வரைக்கும் அப்படின்னுவாங்க. அந்த காலத்துலலாம் திருமணமானவங்க பெரியவங்களுக்கு அவ்வளோ மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னால், போமா ஹஸ்பண்டுக்கு போய் எல்லா பணிவிடை செய்ப்போ அப்படின்னு பெரியவங்க யாராவது சொன்னாங்கன்னா உடனே கீழ்ப்படிஞ்சு போவாங்க. அந்த காலத்தில் அப்படியாப்பட்ட ஒரு பயம் இருந்தது. ஹஸ்பண்ட் எப்படி இருந்தாலும் மனைவி கீழ்ப்படிஞ்சவங்களா இருக்காங்க. இன்றைக்கி எல்லா வேலையும் ஹஸ்பண்ட் செஞ்சாலும் மனைவி கீழ்ப்படுகிறதுல ரொம்ப கஷ்டமான சூழலாக இருக்குது. ஆனால் ஊழியக்காரருக்கு முன்னாடி, பரிசுத்தவானுக்கு முன்னாடி, அபிஷேகத்துக்கு முன்னாடி அவங்க அப்படி பண்ணுறத பாருங்கள், நான் கடைசி கடைசி வரைக்கும் ஒன்றா வாழ்வேன், அப்படி வாழ்வேன், இப்படி வாழ்வேன்னு அன்னைக்கே அடிச்சு விடுவாங்க. அவங்களுக்கு நிலைமை என்ன ஆகுது? அந்த சத்தியம் இல்லாமல் போய்விடுகிறது. உலக ஆசைகள் வந்து விடுகிறது, உலக ஏக்கங்கள் வந்து விடுகிறது, உலக சிந்தனைகள் வந்து விடுகிறது. ஆண்டோடைய அன்பை விட்டு பிரிக்கிற எத்தனையோ கர்த்தருடைய பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஆமாம், கணவனை ஆண்டோடைய அன்பை விட்டு பிரித்து எனக்கு பிடித்தபடி வாழணும்னு நினைக்கிற எத்தனையோ சகோதரிமார்கள் உண்டு. மனைவியை ஆண்டோடைய அன்பை விட்டு பிரித்து எனக்கு பிடித்தபடி வாழணும்னு நினைக்கிற எத்தனையோ சகோதரமார்கள் உண்டு. எனக்கு பிரியமானவர்களே, கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நாம் நிறைந்திருக்க வேண்டும். அப்போதான் கர்த்தர் நம்ம கூட வாசம் பண்ணுவார். கிருபை நம்ம கூட இருக்க வேண்டும். கிருபையை இழந்துடக்கூடாது. சத்தியத்தை நாம தான் அதிகமாக நேசிக்கணும், சத்தியத்தை வாசிக்கணும், சத்தியத்தை படி நடக்க முயற்சி பண்ணணும். நாம் ஒரு முயற்சி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கர்த்தர் நமக்கு அருள் புரிவார், அதிசயம் செய்வார். அந்த வார்த்தை மாம்சமாக மாறிடுதுன்னு சொல்லி பார்க்கிறோம். ஆமாம், அந்த வார்த்தை அப்படியே மாம்சமாக மாறிடுச்சு. அதான் இதே பரிசுத்த யோவான் முதல் அதிகாரத்தில் சொல்லுகிறார், அவர் ஆதியிலே தேவன் இருந்தார், உண்டானது ஒன்றும் அவரால் அல்லாமல் உண்டாகவில்லை அப்படின்னு சொல்றார். அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியாக இருந்தது, அந்த ஒளி இருளை பிரகாசிக்கிறது, இருளானதை பற்றி கொள்ளவில்லை. பாருங்களேன், அழகான ஒரு ஆசீர்வாதம். அந்த வார்த்தை மாம்சமாக மாறிச்சுன்னு முதல் அதிகாரத்தில் முதல் வசனத்துல பார்க்கிறோம். அப்போ இந்த நாளில் இந்த வார்த்தை மாம்சமாக மாறி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்திருக்க வேண்டும். கிருபையும் சத்தியமும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு ஆட்டம் போடுறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த வேதம் முழுக்க நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும். இந்த வேதத்தை நேசிக்க வேண்டும். கிருபையை இழந்துடக்கூடாது. கிருபைன்னா என்ன அப்படின்னு முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தை விட்டு கர்த்தருக்காக பின்பற்றுகிறது தான் கிருபை. உலகத்தை நேசிக்காதபடிக்கு தேவனுடைய அன்பை நேசிக்கிறது தான் கிருபை. உலகத்தை வெறுத்து தேவனுக்கு பின்னாடி சிலுவை சுமந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை. அந்த கிருபைக்கு நாம் கடந்து போகும்போது நமக்கு பாதுகாப்பாய் வருகிறது தான் சத்திய வசனங்கள். அந்த சத்திய வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிறைவாய் இருக்க வேண்டும். யோர்தான் நதி கரை போன்ற ஒன்று அந்த காலத்துல எப்படி நிறைவாய் ஓடினதோ இரு கரையிலும், அதே போல நம்முடைய வாழ்க்கையில அந்த வசனங்கள், கர்த்தருடைய வார்த்தைகள் நிறைவாய் இருக்க வேண்டும். இன்னைக்கு யாராவது ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னா அவங்க சொல்லிட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்கன்ட்டு அதை நிறைவாக பிடிச்சிக்கிட்டு ஓடிட்டு இருக்கிற ஜனங்களுக்கு மத்தியில, ஊழியக்காரர் சொல்லிட்டாங்க அவங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்ற ஜனங்களுக்கு மத்தியில கர்த்தர் என்ன சொன்னார், கர்த்தருடைய சித்தம் என்ன, கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, இந்த அபிஷேகம் நிறைந்த இந்த ஜீவ வசனங்கள் என்ன சொல்லுகிறது, இந்த வார்த்தை நமக்கு அற்புதங்களாக மாற பண்ணுமா என்று முதலாவது நினைத்து பார்த்து மனம் திரும்ப வேண்டும். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்திருக்க வேண்டும். நீங்க வேதத்தை வாசிக்க வாசிக்க அடுத்தது நடக்க போற சம்பவங்களை கர்த்தர் பேசுவார். வேதத்தை நேசிக்கும் போது அடுத்தது நடக்க போற சம்பவங்களை பேசுவார். வேதத்தோடு கூட உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே கலந்து அந்த கிருபைக்கும் சத்தியத்துக்கும் இடம் கொடுக்கும் போது அவர் உங்களுக்குள்ள வாசம் பண்ணுவார். ஆம், அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். ஆம், இந்த நாள கர்த்தர் நமக்குள்ள வாசம் பண்ண ஆயத்தமா இருக்கிறார். கிருபையை இழந்துட வேண்டாம், சத்தியத்தை இழந்துட வேண்டாம். பொய்யான மாயை பற்றி கொள்ளுங்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள் என்று ரெண்டு எட்டு யோனால சொல்லப்படுகிறத பார்க்கிறோம். எனக்கு அன்பு சகோதரன் சகோதரியே, கிருபையை நீங்க பிடித்துக்கோங்க, கிருபையை நிரம்புங்க, கிருபையில நிரம்பிருங்க, சத்தியத்துல நிரம்பிருங்க. சத்தியத்தை அறிவுகள் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அந்த சத்தியத்தை அறிய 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 ஒரு பெரிய விடுதலை உண்டு. அப்பொழுதுதான் கர்த்தர் நமக்குள்ள இருக்கிறார் ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஜெபிக்கலாமா? பரிசுத்த அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லோருக்கும் கிருபையும் இரக்கமும் சத்தியமும் அன்பும் அரவணைப்பும் உண்டாகட்டும் ஆண்டவரே. தேவ சமாதானம் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபை தாங்கட்டும், நன்மை செய்யும். இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென்.